தேயிலை சபையின் ஊடாக ஏலத்தில் தேயிலையை கொள்வனவு செய்யும் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு திட்டமிட்டுள்ளது. வீழ்ச்சியடைந்து வரும் தேயிலையின் விலையை நிலையாக பேணுவதற்கான குறுகிய கால திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த உள்ளதாக அமைச்சர் நவீன் திசாநாயக்க இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
உலகில் தேயிலையின் கேள்வி வீழ்ச்சியடைந்துள்ளமையால் ஏற்றுமதி செய்யப்படும் தேயிலையின் விலை தொடர்ச்சியாக பன்னிரண்டு மாதங்களாக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதற்கு தீர்வாக சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் தேயிலைக்கான நிர்ணய விலையை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது.
අපේ අමාත්‍යාංශයෙන්
எமது அமைச்சு பிரேரணை ஒன்றை முன்வைத்துள்ளது. பொருளாதார அபிவிருத்தி குழு சிறு தேயிலை உற்பத்தியாளர்களின் எண்பது ரூபாய் நிர்ணய விலைக்கு அமைய கொள்வனவுக்காக மாதாந்தம் ஆயிரம் மில்லியன் ரூபாய் செலவாகிறது. இன்னும் இரண்டு மாதங்களுக்கு எண்பது ரூபாய் நிர்ணய விலையை மாற்றுவதே எனது தனிப்பட்ட யோசனையாகும். முன்னூறு மில்லியனை மீதப்படுத்த வேண்டும். தேயிலை கொழுந்தை ஏலம் எடுப்பதன் ஊடாக செயற்கையாக வேணும் தேயிலை கொழுந்தின் விலையை அதிகரிக்க வேண்டும்.
පැහැදිලිව කළ යුතුයි.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பிலும் அமைச்சர் கருத்து வெளியிட்டார்.
දැනට ඒගොල්ලන්ට
அவர்களுக்கு நாளாந்தம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் தற்போது வழங்கப்படுகின்றது. அவர்கள் ஆயிரம் ரூபாவை கோருகின்றனர். அதாவது நானூற்றி ஐம்பது ரூபாய் அதிகரிப்பை கோருகின்றனர். தற்போதைய பொருளாதார நிலைமையின் கீழ் தேயிலை நிறுவனங்களுக்கு இதனை செலுத்த முடியாது.
කිසිසේත්ම ගෙවන්න බෑ.